Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிடாசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இந்த நிகழ்வில் பார்க்க போகிறோங்க. அதாவது நவக்கிரகங்களுடைய பிரச்சனைகள் அல்லது நவக்கிரக வழிபாடுகளை செய்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது. பொதுவாக இந்த நவக்கிரகங்கள் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமானது. இந்த நவக்கிரக வழிபாட்டுக்கு உரிய நாட்கள் பனிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று விரதம் இருந்து நவக்கிரகங்களை பூஜித்து வருபவர்களுக்கு, அதுவும் முக்கியமாக நெல் அவல் பொரியால நெய்வேத்தியமும் நெல்லிக்கனி தானமும் செய்கிறவங்களுக்கு கட்டாயம் அவங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதாரத்தில் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டுங்க. கூடுதலாக இப்போ தொழில் செய்யணும், ஸோ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விருச்சக மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். எப்படி ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமோ அதே போல் இந்த விருச்சக மாதம் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் உள்ள ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரே ஒரு தகவல், ஜோதிட தகவலாக இங்கே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த விருச்சக லக்னத்திற்கு பத்தாவது வீடு சூரியனுடைய வீடு. அப்போது இந்த சூரியன் தொழில் சார்ந்த நிகழ்வுகளை வந்து சரி செய்து நமக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றம் தரக்கூடிய நிகழ்வு நடக்கணும், இடம், வீடு, சொத்து, சுகம் அப்படின்னு அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்றால் இங்கே சிம்மத்திலிருந்து நாலாவது வீட்டில் சூரியன் இருப்பார். விருச்சகத்திலிருந்து சூரியன் பத்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருந்து லக்னத்தில் இருக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு இன்னைக்கு அட்சய லக்னம் விருச்சக லக்னம் போகுதா, இந்த பலன் கட்டாயம் உங்களுக்கு உண்டுங்க. பன்னெண்டு வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து அங்கே நவக்கிரகங்களுடைய போற்றிகள் துதிகளையும் சொல்லி அங்கே ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருங்க. கண்டிப்பாக நவக்கிரக பிரீத்தி அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு இல்லாமல் இந்த வெண்கல விளக்கு அல்லது வெள்ளி விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியோட வேதமறிந்த விற்பனர்களுக்கு தானமாக கொடுக்கணும். அல்லது ஏதாவது ஒரு ஆலயங்களில் அந்த ஆலயத்தை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கோ அல்லது அந்த ஆலயத்தில் பூஜை செய்யக்கூடிய பூ பூசாரிகளுக்கோ நீங்கள் அந்த தீபதானத்தை கொடுக்கலாம். இந்த தீபதானம் கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த இருள் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இந்த விருச்சக லக்னத்திற்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த சூரியன் வந்து தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாக வருவதனால் தொழில் சார்ந்த நிகழ்வுகளில் நிறைய மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்றங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒன்றுங்க. எப்படி விரதம் இருக்கணும்? இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதம் அப்படிங்கிறது எல்லா விரதத்தையும் போல் தான். நம்ம ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் சாப்பிடக்கூடாது. சாயந்தரம் பால் பழம் மட்டுமே எடுத்துக்க வேண்டும். அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.